இந்த உலகத்துல ரொம்ப உயர்வா நினைக்கிறது கடவுளை மட்டும்தான். அந்த கடவுளை பார்க்க வர பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது வழக்கம். அந்த பிரசாதத்தை எடுக்கும் போதே எல்லா மக்களும் அதை கடவுளா நினைச்சு தான் எடுத்துக்கிறாங்க. அதுவும் திருப்பதி அப்படின்னா நமக்கு ஞாபகம் வர்றது லட்டு தான். அந்த லட்டை நாம் எடுக்கும் போதே நம்ம கூட திருப்பதி ஏழுமலையானே இருக்கிற மாதிரி நினச்சிட்டு தான் அந்த பிரசாதத்தை சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையானை பார்க்க வர பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்காக டெய்லியும் பல லட்ச லட்டுகள் தயாரிக்கப்படுது. அந்த லட்டு நிறைய பொருட்களை சேர்த்து தான் செய்யப்படுது. அதில் மிக முக்கியமான ஒன்று அப்படின்னா நெய் தான். அந்த நெய்யை யூஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு லட்டு செய்யவே முடியும். நெய்யுக்கு பதிலாக மாட்டு கொழுப்பை பயன்படுத்தி லட்டு செய்யப்படுறதா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை திருப்பதி ஏழுமலையான் தேவஸ்தான செயல் அலுவலர் ஷியாமலா ராவ் அவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னாலே சைவம்தான். அந்த திருப்பதி ஏழுமலையான் சன்னதியிலேயே மாட்டுக்கொழுப்பை பயன்படுத்தி திருப்பதிக்கு வரும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் பிரசாதம் தயாரிக்கப்படுறது ரொம்பவே மன வருத்தத்தை தருது. இந்த காலத்துல கலப்படம் அப்படின்றது இல்லாம இல்லை. எந்த ஒரு பொருளை நாம எடுத்தாலுமே அதுல கண்டிப்பா கலப்படத்தை பார்க்க முடியும். ஆனா பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் பிரசாதத்திலேயே கலப்படம் பண்றாங்க அப்படின்னா அது வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா பொருட்களிலுமே கலப்படம் பண்றாங்க. கலப்படம் பண்றவங்க திருந்தினா மட்டும்தான் நாம கலப்படம் பண்றதவே தடுக்க முடியும்.